தமிழக கூட்டுறவுத்துறையில வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. முப்பத்தி எட்டு மாவட்டங்கள்ல ரெண்டாயிரத்தி ஐநூத்தி பதிமூணு வேகன்சி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஒர்க்குக்கு எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னு இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல அந்த வெப்சைட்டோட லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா ஸ்ட்ரைட்டா அந்த வெப்சைட்குள்ளே போயிடும். அந்த வெப்சைட்டோட இன்னர் பேஜ் வந்து இதை மாதிரி தான் இருக்கும். இதுல தமிழகத்துல இருக்க எல்லா மாவட்டங்களும் வரிசையா கொடுத்துருப்பாங்க. அதுல நீங்க என்ன மாவட்டத்துல இருக்கீங்களோ அதுக்கு பக்கத்துல இருக்க லிங்கை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதுல வந்து த்ரீ டாட்ல நோட்டிபிகேஷன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கொடுத்துட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அது என்ன அப்படின்னா இந்த ஒர்க்குக்கு அப்ளை பண்றதுக்கு வந்து ஸ்டார்டிங் டேட்டு அப்புறம் எண்ட் டேட் கொடுத்துருக்காங்க. இதை வந்து ஒருக்கா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கீழே வந்து கிளிக் டு டவுன்லோட் ஹேர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை வந்து கொடுத்தீங்கன்னா ஒரு பிடிஎஃப் ஓப்பன் ஆகும். அந்த பிடிஎஃப்ல ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டார்டிங் டேட்டு எண்டிங் டேட் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒரு பாக்ஸ்ல கொடுத்துருக்காங்களா, அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எந்த கூட்டுறவு பேங்க்ல என்னென்ன ஒர்க்குக்கு வேகன்சி இருக்கு, எத்தனை வேகன்சி இருக்கு, அப்புறம் அதோட சேலரி எவ்வளோ அப்படிங்கிற டீட்டெயில் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து என்னென்ன கேஸ்ட்டுக்கெல்லாம் எவ்வளோ வேகன்சி இருக்குங்கிற டீட்டெயிலும் கொடுத்துருக்காங்க. அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம ஃபில் பண்ண ஃபார்மை வந்து என்ன டேட்குள்ள நம்ம அப்லோட் பண்ணணுங்கிற டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து எழுத்து தேர்வு வந்து என்ன நாள் நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டும் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வயது வரம்பு அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன கேஸ்ட்டுக்கு எவ்வளோ வயது வரம்பு இருக்கணும் அப்படிங்கிற டீட்டெயிலையும் கொடுத்துருக்காங்க. அதையும் ஒன்ஸ் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்து இந்த விண்ணப்ப கட்டணத்தை வந்து ஆன்லைன் மூலம் மட்டுமே செலுத்த முடியும் அப்படின்னு ஒரு டீட்டெயில் சொல்லியிருக்காங்க. அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து அந்த விண்ணப்பத்தோட கட்டணத்தை ஆன்லைன் மூலயமா மட்டும்தான் செலுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஃபில் பண்ண ஃபார்மை என்ன டேட்ல என்ன டைமிங்குள்ள அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயிலும் கொடுத்துருக்காங்க. அதையும் ஒன்ஸ் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து விண்ணப்பிக்கும் முறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரா கொடுத்துருக்காங்க. அதை வந்து வாசிச்சு பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பேக் ஸ்பேஸ் வந்தீங்கன்னா இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதுல கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா அப்ளை அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஃபார்ம் ஓப்பன் ஆகும். இது வந்து அந்த ஒர்க்குக்கு ஃபில் பண்ற ஃபார்ம். ஃபர்ஸ்ட் வந்து விண்ணப்பதாரரின் பெயர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து உங்களோட இன்சியல் என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களோட பேர் என்ட்ரி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் டேட் ஆஃப் பர்த் அப்படின்னு கேட்டிருக்காங்க. உங்களோட பிறந்த தேதியை இதுல வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களோட அப்பா பேர் கேட்டிருக்காங்க. உங்க அப்பா நேமை ஃபில் பண்ணிக்கோங்க. அப்புறம் மதர் நேம்னு கொடுத்துட்டு அதுலயே ஃபில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து காப்பாளர் பெயர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு கார்டியன் யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்களோட நேமும் இதுல என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களோட ஜென்டர் கேட்டிருக்காங்க. உங்களோட ஜென்டரை இதுல செலக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து நீங்க வந்து மேரிடா இல்ல அன்மேரிடா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதை ஃபில் பண்ணிக்கோங்க. உங்களோட பிறந்த இடத்த கேட்டிருக்காங்க, என்ட்ரி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட சொந்த மாநிலம் கேட்டிருக்காங்க. உங்களோட மாநிலத்தை இதுல செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து மாவட்டம் கேட்டிருக்காங்க. உங்களோட மாவட்டத்தை கொடுத்துட்டு அப்புறம் தாய்மொழி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுல வந்து தமிழ் அப்படின்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து தேசிய இனம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுல வந்து இந்தியன் அப்படின்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. மதம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உங்களோட மதத்தை இதுல என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா சர்டிபிகேட் டீட்டெயில்ஸ் அப்படின்னு கொடுத்துட்டு ஒரு ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னா நீங்க வந்து என்ன கேட்டகரி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உங்களோட கேட்டகரியை இதுல செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து உட்பிரிவின் பெயர் கேட்டிருக்காங்க. உங்களோட கேஸ்டை இதுல செலக்ட் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் வந்து சான்றிதழ் வழங்கிய அதிகாரி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுல என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து சான்றிதழ் எண் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உங்க சர்டிபிகேட்ல இருக்க நம்பரை இதுல என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து வழங்கப்பட்ட தேதி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நீங்க சர்டிபிகேட் எப்போ வாங்குனீங்களோ அந்த டேட்டை வந்து இதுல என்ட்ரி பண்ணிக்கோங்க. மாவட்டம் கேட்டிருக்காங்க. உங்களோட டிஸ்ட்ரிக்டை இதுல செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களோட வட்டம் கேட்டிருக்காங்க. உங்களோட வட்டத்தை செலக்ட் பண்ணிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நீங்க வந்து மாற்றுத்திறனாளியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆம்னா ஆம் போட்டுக்கோங்க, அப்படி இல்லைன்னா இல்லைன்னு போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நீங்க வந்து ராணுவத்துல ஒர்க் பண்ணீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா ஆம் கொடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா இல்லை அப்படின்னு கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பணி விவரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே, அதை வந்து செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா நீங்க வந்து இப்போ ஒர்க் பண்றீங்களா இல்லையான்னு கேட்டிருக்காங்க. நீங்க ஒர்க் பண்றீங்க அப்படின்னா ஆம் கொடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்ம் இருக்கு. அதுல உங்களோட டென்த் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கேட்டிருக்காங்க. அதை வந்து இந்த பாக்ஸ்ல ஃபில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நீங்க வந்து தேர்ச்சி பெற்ற மாதம் மற்றும் வருடம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்க வந்து எந்த வருஷத்துல முடிச்சீங்க அப்படிங்கிற டீட்டெயில இதுல கொடுத்துக்கோங்க. அப்புறம் பயிற்று மொழி, நீங்க வந்து என்ன மீடியம் படிச்சீங்கன்னு கேட்டிருக்காங்க. நீங்க தமிழ் மீடியம்னா தமிழ் செலக்ட் பண்ணிக்கோங்க, இங்கிலீஷ் மீடியம்னா இங்கிலீஷ் மீடியம் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து எஸ்எஸ்எல்சி எஜுகேஷனல் போர்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுல வந்து நீங்க என்ன போர்டுல படிச்சீங்கன்னு இதுல என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் எஸ்எஸ்எல்சி சர்டிபிகேட் நம்பர் கேட்டிருக்காங்களே, உங்களோட சர்டிபிகேட்ல இருக்க நம்பரை இதுல என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களோட கல்வி தகுதி கேட்டிருக்காங்க. நீங்க என்ன படிச்சிருக்கீங்கன்னு இதுல கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நீங்க எந்த இயர் முடிச்சீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க, அதையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் மீடியம் கேட்டிருக்காங்க. நீங்க தமிழ் மீடியம்னா தமிழ் கொடுத்துக்கோங்க, இல்ல இங்கிலீஷ் மீடியம் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பயிற்று மொழி கேட்டிருக்காங்க, அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து மேல்நிலை வகுப்பு சான்றிதழ் எண் கேட்டிருக்காங்க. உங்களோட டுவெல்த் சர்டிபிகேட் நம்பர் கேட்டிருக்காங்க, அதையும் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நீங்க வந்து டிகிரி படிச்சிருக்கீங்க அப்படின்னா என்ன டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படிங்கறதுல இந்த பாக்ஸ்ல என்ட்ரி பண்ணிக்கோங்க. உங்களோட மேஜர் சப்ஜெக்டை இதுல என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து தேர்ச்சி பெற்ற ஆண்டு மற்றும் மாதம் கேட்டிருக்காங்க. அதை வந்து இந்த பாக்ஸ்ல ஃபில் பண்ணிட்டு பயிற்று மொழி நீங்க வந்து என்ன மீடியம் படிச்சீங்கன்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நீங்க என்ன பல்கலைக்கழகத்துல படிச்சீங்கன்னு கேட்டிருக்காங்க, அதையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து சர்டிபிகேட் நம்பர் கேட்டாங்க, அந்த சர்டிபிகேட் நம்பரை இதுல என்ட்ரி பண்ணிக்கோங்க. நீங்க மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா என்ன டிகிரி படிச்சீங்க, அதுக்கப்புறம் உங்களோட மேஜர் சப்ஜெக்ட் என்ன இயர் முடிச்சீங்க, உங்களோட நீங்க வந்து தமிழ் மீடியம் படிச்சீங்களா இல்ல இங்கிலீஷ் மீடியம் படிச்சீங்களா, உங்களோட பல்கலைக்கழகம், அதுக்கப்புறம் சான்றிதழோட எண் கேட்டிருக்காங்க, அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம என்னென்னலாம் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க, அதையும் ஒன்ஸ் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த கூட்டுறவு பணிக்கு வந்து நீங்க ஏதாவது கிளாஸ் போறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்க போறீங்க அப்படின்னா ஆம் கொடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துக்கோங்க. அப்படி போறீங்க அப்படின்னா அந்த பயிற்சி நிலையத்தோட பேர் கேட்டிருக்காங்க, அதையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் சான்றிதழோட பதிவு எண் கேட்டிருக்காங்க, அதையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. நீங்க வந்து எந்த மாசத்துல சேர்ந்தீங்க, அப்புறம் வருஷம், அதையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா whether studied in following pattern அப்படின்னு கேட்டிருக்காங்க, அந்த பாக்ஸ் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மீடியம்ஸ் ஆஃப் இன்ட்ராக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோர்ஸ் வந்து நீங்க முடிச்சிருக்கீங்களா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது வந்து ஆம் அப்படின்னா ஆம் கொடுத்துக்கோங்க, நீங்க படிக்கல அப்படின்னா இல்லைன்னு கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஓகே அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபார்ம் ஓப்பன் ஆகும். இதுல ஃபர்ஸ்ட் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா நீங்க பெர்மனன்ட் அட்ரஸ்ல இருக்கீங்களான்னு கேட்டிருக்காங்க. அப்படி இருக்கீங்க அப்படின்னா இந்த ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து முகவரி ஒன் அப்படிங்கிறதுல உங்களோட அட்ரஸ் என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களோட ஸ்டேட் கேட்டிருக்காங்க, உங்களோட ஸ்டேட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க.
அப்புறம் மாவட்டம் கேட்டிருக்காங்க, உங்களோட மாவட்டத்தை கொடுத்துட்டு பின்கோடை என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து உங்களோட அட்ரஸை மறுபடியும் கொடுத்துட்டு உங்களோட மாநிலம் என்னமோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து மாவட்டம் கேட்டிருக்காங்க, உங்களோட மாவட்டத்தை கொடுத்துட்டு நெக்ஸ்ட் வந்து அதர் டிஸ்ட்ரிக்ட்னு கேட்டிருக்காங்க, அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. அப்புறம் பின்கோட் கேட்டிருக்காங்க, உங்களோட பின்கோடை இதில் என்ட்ரி பண்ணிக்கோங்க. உங்களோட மெயில் ஐடி கேட்டிருக்காங்க, உங்களோட மெயில் ஐடியை இந்த பாக்ஸில் என்ட்ரி பண்ணிட்டு அப்புறம் வந்து உங்களோட மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க, உங்களோட மொபைல் நம்பரையும் இந்த பாக்ஸில் என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஐம்பது கேபிக்குள்ள இருக்கிற உங்களோட போட்டோவை இதில் அப்லோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு பேப்பர்ல சைன் பண்ணி அதை போட்டோ எடுத்து இந்த பாக்ஸ்ல அப்லோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து டாக்குமெண்ட் அப்லோட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபைல் இருக்கு. அது என்ன அப்படின்னோம்னா உங்களோட கம்யூனிட்டி சர்டிபிகேட் கேட்டிருக்காங்க, இரநூறு கேபிக்குள்ள இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அதை அப்லோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நீங்க டிகிரி படிச்சு முடிச்சிட்டீங்க அப்படின்னா அதோட சான்றிதழையும் இதுல வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு கேப்சா கோடு கொடுத்துருக்காங்க, அந்த கேப்சா கோடை என்ட்ரி பண்ணிட்டு உறுதிமொழி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரா இருக்கு, அதை வாசிச்சு பார்த்துட்டு இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு சப்மிட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கொடுத்தாலே போதும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது அப்ளிகேஷன் வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.